இப்போ வந்து 30 வயசு உள்ள ஒருத்தவங்களை பார்த்தா அவங்கள பார்க்கும்போது 40 வயசு 45 வயசு ஆள் மாதிரி தெரியுறாங்க. நேச்சுரலாகவே இதில் வந்து கொலாஜன் அதிகம். ஸோ அதனால் நம்ம இதை சாப்பிடும்போது நம்ம உடம்புல கொலாஜன் ப்ரொடக்ஷனை ஸ்டிமுலேட் பண்ணும். ஸ்கின்னோட எலாஸ்டிசிட்டியை அப்படியே மெயின்டைன் பண்ணும். ஸோ இந்த 5 ஃபுட்டையும் ரெகுலராக உங்கள் டயட்டில் ஆட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஏஜிங்கை டிலே பண்ணலாம். எல்லாரும் ஆசைப்படுற ஒரு விஷயம் எப்பவுமே இளமையாக இருக்கணும்னு. ஸோ நம்ம ஸ்கின்னை யங்காக வச்சுக்கிறதுக்கு மேஜராக தேவைப்படுறது கொலாஜன். உங்களுக்கு 30 வயசு ஆகிடுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கொலாஜன் ப்ரொடக்ஷன் டிக்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிரும். ஸோ இன்னும் 40 வயசில் இன்னும் அதிகமாக டிக்ரீஸ் ஆகும். ஸோ இந்த கொலாஜன் ப்ரொடக்ஷன் டிக்ரீஸ் ஆக ஆக முகத்தில் வந்து ரிங்கிள்ஸ் வர்றது, ஃபைன் லைன்ஸ் வர்றது, ஸோ நம்மளுக்கு வந்து அந்த வயசான தோற்றத்தை ஏற்படுத்தும். ஆனால் இப்போ வந்து 30 வயசு உள்ள ஒருத்தவங்களை பார்த்தா அவங்கள பார்க்கும்போது 40 வயசு 45 வயசு ஆள் மாதிரி தெரியுறாங்க. காரணம் என்னன்னா நம்மளோட லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் தான். ஸோ ஏஜிங்கை நம்மளால் தடுக்க முடியாது, அது இயற்கையாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் நம்ம உடம்புல சீக்கிரமாக ஏஜிங் ஆகிறத தடுக்கலாம் நம்ம. ஸோ இந்த வீடியோவில் டாப் 5 ஆன்டி ஏஜிங் ஃபுட்ஸ் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. Hi, I'm Dr.Porkodihari, சித்த மருத்துவர். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்க்கு டாக்டர் பொற்கொடி ஹரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. எல்லாரும் ஆசைப்படுறது சரிதான், ஆனால் நம்ம தான் நம்ம உடம்ப பார்த்துக்கணும். ஸோ ஆசைப்பட்டால் மட்டும் போதாது, நம்ம உடம்பையும் கவனிச்சிக்கணும். ஸோ எந்த மாதிரியான உணவுகள் எடுத்துக்கிட்டால் இந்த ஏஜிங்கை கம்மி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் நெல்லிக்காய். இதை அமுத பழம்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க, இல்லைனா ஆயுள் வழங்கும் பழம்னு சொல்லுவாங்க. அதியமான் ஔவையார்னு சொன்னாவே 90s கிட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே நெல்லிக்காய் தான் ஞாபகம் வரும். ஏன்னா நெல்லிக்கனியை தந்த அதியமான் போல அப்படின்ற ஒரு பழமொழி ரொம்ப ஃபேமஸ் அப்போ. ஏன் அப்படின்னா இந்த நெல்லிக்கனி வந்து நம்ம ஆயுளை அதிகரிக்கும்னு சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா இதில் வந்து 20 மடங்கு வைட்டமின் சி சத்து இருக்குது எல்லா பழங்களையும் கம்பேர் பண்ணும் போது. இந்த வைட்டமின் சி என்ன பண்ணுன்னா நம்ம உடம்புல கொலாஜன் ப்ரொடக்ஷனை வந்து ஸ்டிமுலேட் பண்ணும், ஸ்கின்னை ஹெல்த்தியாக யங்காக வச்சுக்கும், ஸ்கின் செல்ஸை ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்லேருந்து ப்ரிவெண்ட் பண்ணும். இது மட்டும் இல்லாமல் ஏஜிங்னாவே முடியும் சேர்ந்து தான் நரைக்கும். ஸோ சீக்கிரமாக நரைமுடி வராமல் பாதுகாக்கும். இதில் இருக்கிற வைட்டமின் சி சத்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். ஸ்கின் க்ளோ ஆகணும் அப்படின்னா கட் ஹெல்த்தியாக இருக்கணும். ஸோ கட் ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த நெல்லிக்காய்க்கு ஒரு பெரிய ரோல் இருக்குது. ஸோ டெய்லியும் ஒரு 10 to 20 ml நெல்லிக்காய் ஜூஸ் குடிச்சிக்கலாம். இல்லை அப்படின்னா நெல்லிக்காவை காய வச்சு பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டு அதுலேருந்து 1 டேபிள் ஸ்பூன் எடுத்து தேன் இல்லைன்னா வெது வெதுப்பான தண்ணியில் கலந்து குடிச்சிட்டு வரலாம். ரெண்டாவது கற்றாழை. இதில் வந்து 90% வந்து வாட்டர் தான் அதிகமாக இருக்குது. ஸோ நம்மளோட ஸ்கின் வந்து நல்லா ஹைட்ரேட்டடாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து கிப்பர்லின் ஆக்சின்ற பிளான்ட் ஹார்மோன் இருக்குது. இது வந்து கொலாஜன் ப்ரொடக்ஷனை ஸ்டிமுலேட் பண்ணும். இதில் வைட்டமின் ஏ, சி, இ இருக்கிறனால ஃப்ரீ ரேடிக்கல் டேமேஜை வந்து நியூட்ரலைஸ் பண்ணும். ஸ்கின்னை வந்து நல்லா டைட்டன் ஆக்கும். கட்டையும் ஹெல்த்தியாக வச்சுக்கும். மேஜராக ஸ்கின்னை வந்து யூவி டேமேஜ்லேருந்து ப்ரிவென்ட் பண்ணும். ஸோ டெய்லி 20 to 30 ml கற்றாழை ஜூஸ் போட்டு குடிக்கலாம். இல்லைனா நாட்டு மருந்து கடைகளில் கற்றாழை பவுடர் கிடைக்கும். ஸோ வாங்கி வெது வெதுப்பான தண்ணியில் கலந்து குடிச்சிட்டு வரலாம். ஸோ கற்றாழை வந்து எக்ஸ்டர்னலாக அப்ளை பண்ணும்போது ஸ்கின்னுக்கு ஒரு நல்ல மாய்ஸ்சர் அண்ட் ஹைட்ரேஷன் கிடைக்கும். ஸோ கற்றாழை கூட கொஞ்சமாக தயிர் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி ஃபேஸுக்கு அப்ளை பண்ணிட்டு வரலாம். தேர்ட், தேங்காய் பால். இதில் ஹெல்த்தி சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ் இருக்குது. எஸ்பெஷலி லாரிக் ஆசிட் இருக்கிறனால இது நம்ம ஸ்கின்னுக்குள்ளே டீப்பாக போய் ஹைட்ரேட் பண்ணும் நம்ம ஸ்கின்னை. இதில் வைட்டமின் சி, இ, செலினியம் இருக்கிறனால கொலாஜன் ப்ரொடக்ஷனை ஸ்டிமுலேட் பண்ணும். ஸ்கின்னை வந்து நல்லா க்ளோயிங்காக ஸ்மூத்தாக வச்சுக்கும். அதோட ஸ்கின் எலாஸ்டிசிட்டியை மெயின்டைன் பண்ணும். கிரே ஹேர் வராமல் ப்ரிவென்ட் பண்ணும். ஸோ தேங்காய் கூட ஒன்றோ ரெண்டோ ஏலக்காய் சேர்த்து கொஞ்சமாக கருப்பட்டி சேர்த்து அரைச்சி பிழிஞ்சி டெய்லி ஒரு கிளாஸ் குடிச்சிட்டு வரலாம். ஃபோர்த், நெய். இதில் வந்து ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் அதிகமாக இருக்கிறனால ஸ்கின்னோட எலாஸ்டிசிட்டியை அப்படியே மெயின்டைன் பண்ணும். இதில் வைட்டமின் ஏ, டி, இ இருக்கிறனால ஸ்கின்னை நல்லா ஹைட்ரேட்டடாக ஹெல்த்தியாக வச்சுக்கும். அது மட்டும் இல்லாமல் கட் ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. மேஜராக நெய்யில் பியூட்ரிக் ஆசிட் அதிகமாக இருக்குது. இது ஸ்கின் செல்ஸை ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்லேருந்து ப்ரிவென்ட் பண்ணும். ஸோ டெய்லி ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யை உருக்கி மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சிட்டு அதோட ஒரு கிளாஸ் வெது வெதுப்பான தண்ணி குடிச்சிட்டு வாங்க. ஒரு மாதம் இதை கண்டினியூ பண்ணி பாருங்கள். உங்களுக்கே 1 மந்த் கழித்து நல்ல ரிசல்ட் தெரியும். ஃபிஃப்த்து, எலும்பு சூப்பு. இது வந்து லிக்விட் கோல்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு பவர்ஃபுல் ஆன்டி ஏஜிங் ஃபுட்டுன்னு சொல்லலாம். நேச்சுரலாகவே இதில் வந்து கொலாஜன் அதிகம். ஸோ அதனால் நம்ம இதை சாப்பிடும்போது நம்ம உடம்புல கொலாஜன் ப்ரொடக்ஷனை ஸ்டிமுலேட் பண்ணும். இதில் இருக்கிற கிளைசின் வந்து ஸ்கின்னோட எலாஸ்டிசிட்டியை அப்படியே மெயின்டைன் பண்ணும். இதில் வந்து ஜெலாட்டின்ற காம்பவுண்ட் அதிகமாக இருக்கிறனால இது வந்து நகை வளர்ச்சிக்கு, முடி வளர்ச்சிக்கு, ஸ்கின் ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. ஸோ இது வந்து ஸ்கின் எலாஸ்டிசிட்டியுமே மெயின்டைன் பண்ணும். எலும்பு சூப்பில் கிளைசின், ப்ரோலின், குளூட்டாமைன்ற அமினோ ஆசிட்ஸ் அதிகமாக இருக்குது. ஸ்கின் ரீஜெனரேஷனுக்கு ஹெல்ப் பண்ணும், செல் ரிப்பேருக்கு ஹெல்ப் பண்ணும், கொலாஜன் ப்ரொடக்ஷனை ஸ்டிமுலேட் பண்ணும். கட் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். எலும்பு சூப்பில் கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ் இதெல்லாம் அதிகமாக இருக்கிறனால ஜாயிண்ட் ஹெல்த்துக்கும் போன் ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லது. டெய்லி மார்னிங் அண்ட் ஈவினிங் ஒரு கப் எலும்பு சூப்பு, எந்த எலும்பு சூப்பு வேணாலும் சாப்பிட்டுட்டு வரலாம். ஸோ நீங்கள் இதை ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது ஒரு நல்ல ரிசல்ட் தெரியும். ஸோ இந்த 5 ஃபுட்டையும் ரெகுலராக உங்கள் டயட்டில் ஆட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஏஜிங்கை டிலே பண்ணலாம்.